மக்களே, உங்க வீட்டு வாசல்ல இல்லைனா பால்கனில ஒரு சின்ன தொட்டியில இந்த உலகத்தோட பெரிய ரகசியம் ஒண்ணு பம்மிக்கிட்டு வளருதுன்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க டெய்லி தண்ணி ஊத்திட்டு சும்மா கடந்து போற ஒரு சாதாரண செடி உங்க தலையெழுத்தையே மாத்தி உங்களை கோடீஸ்வரனா ஆக்குற பவரோட இருக்குதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? நம்புங்க பாஸ், நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு நாம பேச போறது ஏதோ ஒரு செடிய பத்தி இல்ல, சாக்ஷாத் மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்ற, மூலிகைகளுக்கெல்லாம் ராணின்னு சொல்ற நம்ம துளசி செடிய பத்தி. நம்ம பாட்டம் பூட்டெல்லாம் ஒன்னும் மண்டகப்படிங்க இல்ல. வீட்டுக்கு வீடு ஒரு துளசி மாடம் இருக்கணும்னு அவங்க சொன்னதுக்கு பின்னாடி வெறும் பக்தி மட்டும் இல்லைங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான காஸ்மிக் கணக்கு இருக்கு, ஒரு மேக்னெட் பவர் இருக்கு. அந்த பவரை எப்படி ஆன் பண்றது, அந்த கணக்கை எப்படி நமக்கு சாதகமா திருப்புறது, அதுதான் இன்னைக்கு நாம உடைக்க போற சீக்ரெட். நாம எல்லாரும் நாயா பேயா உழைக்கிறோம், காசு சம்பாதிக்கணும், குடும்பத்தை நல்லா பாத்துக்கணும்னு ராத்தூக்கம் பகல் தூக்கம் இல்லாம ஓடுறோம். ஆனா சில பேருக்கு மட்டும் பாருங்க, அவன் தொட்டதெல்லாம் தங்கம். நமக்கோ என்னதான் உருண்டாலும் கையில காசு நிக்க மாட்டேங்குது, தண்ணியா செலவாகுது. என்னடா இதுக்கு காரணம்? அதிர்ஷ்டமா? சான்ஸே இல்ல. அதுதான் அந்த பிரபஞ்ச சக்தியோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கிற டெக்னிக். அந்த டெக்னிக்கோட சாவி தான் நம்ம துளசி செடி. இந்த துளசி எப்படி பூமிக்கு வந்துச்சு தெரியுமா? அந்த காலத்துல தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சாங்கல்ல, அப்போ அமிர்தம் வந்துச்சு. அந்த அமிர்த கலசத்துல இருந்து சிந்தின ஒரே ஒரு சொட்டு தான் இந்த பூலோகத்துல துளசியா பிறந்துச்சு. அதனாலதான் துளசிக்கு சாவே இல்லாத மூலிகைன்னு ஒரு பேரும் இருக்கு. பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவ இந்த துளசி. அதான் துளசி இலைய போடாம பண்ற எந்த விஷ்ணு பூஜையும் உருப்படாது. ஒரு நிமிஷம், நான் அந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட தெள்ள தெளிவா சொல்லிடணும். பாருங்க, நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லிடுறேன். இது ஏதோ லாட்டரி டிக்கெட் மாதிரி இல்ல. இன்னைக்கு மந்திரம் சொன்னேன், நாளைக்கு வீட்டு வாசல்ல பண மூட்டை கிடக்கும்னு நினைக்காதீங்க. இது முழுக்க முழுக்க நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம். உழைக்காம சோம்பேறியா உட்காந்துக்கிட்டு வெறும் மந்திரத்தை மட்டும் சொன்னா ஒரு மண்ணும் நடக்காது. உங்க உழைப்பு, உங்க முயற்சி தான் முதற்படி. இந்த மந்திரமும் இந்த பூஜையும் நீங்க போடுற உழைப்புக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி, உங்க கஷ்டத்துக்கு ஒரு கை கொடுக்கற மாதிரி, உங்க வண்டியோட ஒரு பெட்ரோல் மாதிரி வேலை செய்யும். புரியுதா? இத ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்காக, ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கிறதுக்காக செய்யுங்க. முழு மனசோட முழு உழைப்போட செய்யறவங்களுக்கு பலன் கண்டிப்பா உண்டு. சரி, இப்போ அந்த ரகசியத்துக்கு வருவோம். இப்போ அந்த மகாலட்சுமியோட அருளை முழுசா வாங்குறது எப்படி? அந்த மூணே மூணு வார்த்தை என்ன? பொறுமை. அவசரப்படாதீங்க. ஒரு மந்திரத்தோட பவர் வெறும் வார்த்தையில இல்ல, அத சொல்ற முறையிலையும் மனசுல இருக்கிற எண்ணத்திலையும் தான் இருக்கு. காலங்காத்தால கோழி கூவுறதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிட்டு மனசையும் உடம்பையும் சுத்தமா வச்சுக்கிட்டு துளசி செடிக்கிட்டு போங்க. வேற எந்த சிந்தனையும் மண்டைக்குள்ள ஓடக்கூடாது. ஒரு செம்பு சொம்புல தண்ணியை எடுத்துக்கோங்க.
பிளாஸ்டிக், சில்வர்லாம் வேணாம். செம்பு தான் அந்த பவரை கரெக்டா இழுத்து தண்ணியில கலந்து விடும். இப்போ அந்த தண்ணிய துளசியோட வேர்ல மெதுவா ஊத்துங்க. ஊத்தும் போதே உங்க கண்ணு துளசிய பார்க்கணும். உங்க மனசு அந்த செடியோட பேசணும். அப்போ உங்க வாய் இந்த மூணு வார்த்தைய சொல்லணும். முதல் வார்த்தை ஓம். ஓமுங்கிறது இந்த உலகத்தோட முதல் சத்தம், எல்லாம் தொடங்கின இடம். நீங்க ஓம்னு சொல்லும்போது உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் இந்த உலகத்தோட சக்தியோட கனெக்ட் ஆயிடும். இதுதான் முதல் சாவி. ரெண்டாவது வார்த்தை ஸ்ரீம். இது காசுக்கு அதிபதியான மகாலட்சுமியோட மந்திரம். ஸ்ரீம்னு எங்க சத்தம் கேக்குதோ அங்க பணம் காந்தம் மாதிரி வந்து ஒட்டிக்கும், வறுமை ஓடி போயிடும். இது பணத்தை இழுக்கிற மேக்னெட். இப்ப மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை ஹ்ரீம். இது வெறும் பணத்தை மட்டும் கொடுக்காது, தைரியத்தை, அதிகாரத்தை, நீங்க நினைச்சத முடிக்கிற பவரை கொடுக்கும். வந்த பணத்தை நம்ம கிட்டயே தங்க வைக்கிற சக்தியும் இதுக்கு உண்டு. அப்ப தண்ணிய ஊத்தும் போதே ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் அப்படின்னு மனசுக்குள்ள ஆழமா முழு நம்பிக்கையோட சொல்லணும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, டெய்லி விடாம செய்யணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது வெறும் சடங்கு இல்லைங்க, இது ஒரு சயின்ஸ். நீங்க சொல்ற வார்த்தையோட வைப்ரேஷன் முதல்ல தண்ணியில இறங்கும். அந்த மந்திர தண்ணி செடியோட வேருக்குள்ள போய் செடி முழுக்க பரவும். அந்த துளசி செடி ஒரு டவர் மாதிரி அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை இழுத்து உங்க வீடு முழுக்க பரப்பிவிடும். அப்படி பரவுறப்போ வீட்ல இருக்கிற கெட்ட சக்தி, கண்திருஷ்டி, தரித்திரம் எல்லாத்தையும் அடிச்சு விரட்டிட்டு அந்த இடத்துல நல்ல சக்தியையும் செல்வத்தையும் நிரப்பும். போக போக வீண் செலவு குறையும், வராதுன்னு நினைச்ச காசு வரும், புதுசா தொழில் கதவு திறக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, பேராசையோட இத பண்ணாதீங்க. தாயே, என் குடும்ப கஷ்டம் தீரணும், என் கடன் தொல்ல ஒழியணும், புள்ளைங்க நல்லா இருக்கணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு பிரார்த்தனையா செய்யுங்க. உங்க உழைப்பையும் இதுல போடுங்க. மக்களே, உங்க வீட்ல இருக்கிறது வெறும் செடி இல்ல, அது ஒரு தெய்வம், ஒரு வரம். அத நல்லா பாத்துக்கோங்க. நன்றியோட தண்ணி ஊத்துங்க. இந்த மூணு வார்த்தைய நம்பிக்கையோட சொல்லுங்க. பாருங்க உங்க வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு. இப்ப சொல்லுங்க, உங்க வீட்டு துளசி செடிய நீங்க இன்னும் சும்மா ஒரு செடியா பாப்பீங்களா? இல்ல உங்க தலைமுறையையே வாழ வைக்க போற ஒரு குலதெய்வமா பாப்பீங்களா?